எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான அவசரமான செய்திங்க. நம்ம வாடிக்கையாளர் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். அதாவது வந்து இன்றைக்கி சனிக்கிழமை முடிஞ்சு போச்சு வச்சுக்கோங்க. அடுத்து திங்கக்கிழமை வேலை ஸ்டார்ட் பண்ணுறோம். திங்கக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் ஒரு ஒரு வாரம் தயவு செஞ்சு நூல் யாரும் போடாதீங்க. அடுத்த வாரம் போட்டுக்குங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே வாங்க, பண்டல் போட வேண்டியது மூணு நாளைக்கு வரும். பாருங்க, பண்டல் போட வேண்டியது நமக்கு வந்து இந்த மூணு நாளைக்கு வரும். சரிங்களா? இந்த அளவுக்கு இருக்குது, மலை மாதிரி குமிஞ்சு கிடக்குது. அது போக நம்ம இதுலேருந்து நம்ம செக் பண்ணணும். நூல் வந்தது நம்ம கஸ்டமர்கிட்டேருந்து வந்தது, நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஸ்டார்டிங். சரிங்களா? இதுலேருந்து ஸ்டார்டிங் ஒரு நாளைக்கு நம்ம பசங்க மீறி போனால் ஒரு எட்டு பண்டல் செக் பண்ணுவாங்க. ஒரு நானூறு கிலோ. இங்கே பார்த்தீங்கன்னா இதுலேருந்து பார்த்துங்க, ஒரு லைனுக்கு அஞ்சு பண்டல் இருக்குது, இங்கே இருக்குது. அது போக இங்கே பண்டல் இருக்குது, இங்கே பண்டல் இருக்குது. வாங்க, அது போக வாங்க காமிக்கிறேன். வண்டியில் வந்து இறங்கியிருக்கு. இது ஃபுல்லாக பண்டல். உள்ளே போய் இது ஃபுல்லாகவே பண்டலு. அதுபோக இங்கே இருக்குது பண்டல். இது எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணணும். இது இது இங்கே ஃபுல்லாக இதையும் காமிங்க. இது பூரா பண்டல் இருக்குது, இங்கேயும் பண்டல் இருக்குது. இது பூரா நம்ம செக் பண்ணணும். அதனால் வந்து நிறைய ஸ்டாக் ஆயிடுச்சு. என்னென்னா போன டைமில் வந்து பார்த்திங்கன்னா மழை மழையில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா பூராமே வந்து ஈரமாகி வந்திருக்கு. எல்லோரும் மழையில் போட்டு விட்டுட்டாங்க. ஸோ மழையில் போட்டு விட்டு என்னாச்சு, ஈரம் காயாமல் நம்ம வந்து இது நூல் உதற முடியாது, ரிட்டர்ன் வந்துடும். அதுலேயே எங்களுக்கு ஒரு ஒரு வாரம் வீணாக போச்சு. அந்த மாதிரி மழை வந்தால் தயவுசெய்து நீங்கள் மழையில் எங்களுக்கு போடாதீங்க, பண்டல் போடாதீங்க. நான் யாரை கோவிச்சுக்கிறதுன்னு எனக்கு புரியல. எது சொன்னாலும் சங்கடப்பட்டுக்கிறாங்க. மறு மறுபடியும் சொன்னேன் எழுதி போடுங்க எழுதி போடுங்கன்னு, மறுபடியும் எழுதி போடாமல் விட்டுட்டாங்க. எல்லாமே தலைவலியாக இருக்குது. ஒரு ஒருத்தர் பொள்ளாச்சியிலேருந்து ஒருத்தங்க போ பண்டல் போட்டிருக்காங்க, கீழே கிடக்குது, இங்கே கீழே கிடக்குது. இது பூரா எடுத்தாலும் இது எடுக்க முடியும்.
அதே மாதிரி எல்லாத்தையும் அதே மாதிரி எல்லாமே அடியில் அடியில் மாட்டிக்கிச்சு. வேறு இங்கே ஒரு பண்டல் மாட்டி இருக்குது. இதெல்லாம் போன வாரம் போட்டவங்க இன்னும் செக் பண்ண முடியாமல் வச்சுருக்கிறேன். எதனாலனா பூரா என்னாச்சு, வந்த பண்டல் ஒரு முப்பது நாற்பது பண்டல் வந்து ஃபுல்லாக ஈரமாயிருச்சு. அந்த ஈரத்தை வந்து நாங்கள் எல்லாம் வெளியே போட்டு மேலே மொட்டை மாடியில் போட்டு எல்லாம் காய போட்டு அதுக்கே நாலு நாள் ஆகிப்போச்சு. இது எப்படி எங்களுக்கு முடியிருக்கு, எனக்கு அடுத்த வாரம் ஆயிரும். எல்லாத்துக்கும் அன்பான வேண்டுகோள் கேட்டுக்கிறேன். என்ன பண்ணுறீங்கன்னா தயவுசெய்து வந்து எனக்கு ஒரு வாரத்துக்கு நூல் போடாதீங்க. அதாவது பழைய கஸ்டமருக்கு தெரியும், எப்பவுமே நமக்கு இந்த மாதிரி ஸ்டாக் ஆனதில்லை. இந்த டைம் மட்டும்தான் ஸ்டாக் ஆயிருச்சு. பசங்க வந்து லீவு போட்டாங்க, அதில் எனக்கு ஒரு வாரம் போயிருச்சு. நிறைய பிரச்சனை இடையில இடையில வந்துருச்சு. ஸோ அதனால தான் எங்களால் வந்து சரியாக பண்ண முடியல. அதாவது நம்ம பழைய கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு மட்டும் நீங்கள் ஒரு வாரத்துக்கு மட்டும் எங்களுக்கு வந்து நூல் வந்து போட வேணாம். அதே மாதிரி துணியும் கேட்க வேணாம். துணி இருக்கிறவங்க ஓட்டிக்கிங்க, ஓட்டிகிட்டு இருக்கிறவங்க ஓட்டிக்கிங்க. எல்லாம் அட்வான்ஸாக வாங்கியிருக்கிறவங்க மட்டும் எனக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அட்வான்ஸாக வாங்கிக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போ எல்லாத்துக்கும் நூல் ஸ்டாக், துணி ஸ்டாக் வச்சுக்க ஒன்று ரெண்டு கஸ்டமருக்கு தான் இல்லாமல் இருக்கும். எல்லாத்துக்கும் இப்போ நம்ம கஸ்டமர் எல்லாத்துக்குமே வந்து நூல் துணி வந்து எல்லாமே வந்து மெட்டீரியல் ஃபுல் ஸ்டாக்காக தான் வச்சுருக்கிறோம். அதனால வந்து அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான். நான் முதல்ல இந்த ஒர்க்கை முடிச்சுக்கிறேன். பூரா வந்து பண்டல் பூரா போட்டுக்கிறேன். அதே மாதிரி இருக்கிற பண்டல் பூரா செக் பண்ணிக்கிறேன். அதான் எனக்கு ஒரு ஒரு வாரம் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. ஒரு வாரம் கழித்து நாங்கள் எல்லாத்துக்கும் என்ன கணக்கு பார்த்து எல்லாம் பண்ணிக்கிறோம். சரிங்களா? இது வந்து ஒரு சில பேர் புரிஞ்சுக்குவாங்க, தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.